வணக்கங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது இருபத்தி ஏழு சென்ட் விற்பனைக்கு வந்திருக்குங்க. அதை தான் பார்க்க போகிறோம். இந்த பூமி எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் பல்லடம். பல்லடத்துலேருந்து அருணோதயா மால். நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறது அருணோதயா மால். இந்த மால் ஓப்பன் ஆகி மூன்று மாதங்கள் ஆச்சுங்க. இந்த மால் ஓப்பன் ஆனதுனால அந்த ஏரியாலெல்லாம் நல்லா க்ரோத் ஆகிட்டு இருக்குதுங்க. இப்போ நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுனா நல்லா க்ரோத் ஆகுங்க. நம்ம பார்க்கக்கூடிய லேண்டு இந்த மால்லேருந்து அஞ்சு கிலோமீட்டருங்க. அதாவது பல்லடம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து எட்டு கிலோமீட்டருங்க. அருணோதயா மால்லேருந்து அஞ்சு கிலோமீட்டருங்க. பாருங்கள், இதுதாங்க லேண்டு. இப்போ லேண்டுக்கு வந்துட்டோம். தார் ரோடு பேஸ்லேயே லேண்ட் அமைஞ்சிருக்குதுங்க. கட் ரோடுங்க. அதாவது மெயின் ரோட்லேருந்து கொஞ்சம் வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தானுங்க. கட் ரோட்டில் வந்தோம்னா இதுதாங்க பூமி. பாருங்கள், இந்த ரெண்டு கல்லுக்கு இடையில ஒரு முப்பது அடி ரோடுங்க. பாருங்கள், இந்த கல் இந்த கல்லுக்கு இடையில பாருங்கள், இந்த கல்லுக்கு ரெண்டுக்கு சென்டரில் கிழக்கு பார்த்து ஒரு ரோடு போகுதுங்க. ஆனால் அந்த ரோடு நம்மளுக்கு பாத்தியப்படாதுங்க. பாருங்கள், ஊருக்குள்ளேயே அமைஞ்சிருக்குது. பக்கத்துலலாம் பாருங்கள், பச்சை பசேல்னு ஏரியா இருக்குது. இதுதாங்க ஊர். ஜூம் பண்ணி காமிக்கிறேன். ஊருக்குள்ளேயே இந்த சைட் அமைஞ்சிருக்குதுங்க. தெற்கு பார்த்த சைட்டுங்க. ரோடு வந்து தார் ரோடு தெற்கு பார்த்து அமைஞ்சிருக்குதுங்க. பாருங்கள், மண் ரோடு ஒரு முப்பது அடி ரோடு போகுதுங்க. ஆனால் அந்த ரோடு நம்மளுக்கு பாத்தியப்படாது. சும்மா புழங்கிக்கலாம், பத்திரத்தில் வராதுங்க. அது அந்த பக்கத்து காட்டுக்கார் அவங்களுக்கு சொந்த யூஸுக்காக விட்ட தடங்க முப்பது அடி ரோடு. நம்மளுக்கு தார் ரோடு பேஸ்லிங்க. பாருங்கள், இதுதாங்க பூமி. தார் ரோடு பேஸில் வந்துருங்க. கிட்டத்தட்ட நூறு அடியே வருங்க. இருபத்தி ஏழு சென்ட்டுங்க. எந்த ஒரு மைனஸும் கிடையாதுங்க. பக்கத்தில் அருமையாக இருக்குது பாருங்கள். செம்மண் பூமி, தெற்கு பார்த்த பூமி, பல்லடத்துலேருந்து எட்டு கிலோமீட்டர் இருக்குது. இருபத்தி ஏழு சென்ட்டுங்க. பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். Samy Realestate பல்லடம். உள்ளது உள்ளபடி, சொன்னால் சொன்னபடி, Samy Realestate. இங்கு ஒரு சென்ட்டின் விலை ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரரூவா சொன்னாங்க. அதுலேயும் பத்தாயிரரூவா பேசி குறைச்சிருக்கிறோம். ஒன்று நாற்பது சொல்கிறாங்க. பையரும் செல்லரும் மீட் பண்ணி பேசிக்கங்க. நான் மீடியேட் பண்ணுறேன். கையெழுத்து பார்ட்டியும் காசுக்கிற பார்ட்டியும் மீட் பண்ணி பேசிக்கங்க. நன்றி, வணக்கம்.